உணர்வுகளை அதன் போக்கில் விட்டால், கோபமோ டென்ஷனோ இருந்தால் அது மற்றவர்களுக்கு துன்பமாக இருக்குமே, அதனால் அந்த உணர்வுகளை எப்படி ஹேண்டில் செய்வது? இப்ப இதுல வந்து எல்லா உணர்வுகளுமே வந்து இந்த உணர்வுகள் வந்து தானா வருது. தானா வர்ற உணர்வு தானாவே மறைஞ்சிருது. அது சம்பந்தமா நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. இப்ப அது வந்து நாம பொறுப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உணர்வுகளை பொறுத்த அளவுல நாம எந்த பொறுப்புமே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா செயல்கள்ங்கிறது வந்து இந்த உணர்வுக்கும் செயலுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கு. ரெண்டும் ஒண்ணு போல இருக்குங்கிற மாதிரி நமக்கு தோணலாம், ஆனா உண்மையிலே ஒரு கேப் இருக்கு. உதாரணமா இப்ப நம்ம வீட்டுல நம்மளுடைய குழந்தைகள் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. அது தொந்தரவு பண்ணும்பொழுது நமக்கு அந்த குழந்தைகள் மேல கோபம் வருது. நம்ம அந்த குழந்தைகளை திட்டிடுறோம் அல்லது அடிச்சிட கூட செய்யறோம். இப்ப இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து அவங்களுடைய குழந்தைகளோட வந்திருக்கிறாங்க. அதே குழந்தைகளும் வந்து அதே மாதிரி தொந்தரவு கொடுக்குது. நமக்கு நம்ம குழந்தைகள் மேல எப்படி கோபம் வந்து அதே மாதிரி அந்த குழந்தைகள் மேலே நம்மள அறியாமலே கோபம் வந்துடும். ஏன்னா கோபம் வந்து நம்மளை கேட்டுட்டு வர்றதில்லை, அது அது போக்குல வந்துருது. இப்ப நான் நம்ம குழந்தைகள் அடிச்ச மாதிரி அந்த குழந்தைகளை நம்ம அடிச்சிட மாட்டோம். நம்ம குழந்தைகளை திட்டுற மாதிரி அந்த குழந்தைகளை திட்டிட மாட்டோம். அப்ப என்னன்னா கோபத்தை வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. கோபம் அது போக்குல வந்துடும். ஆனா அந்த கோபத்தினால ஏற்படுற செயல்ங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு வரும். அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. அப்ப செயல் வந்து நம்ம செயல்ல வந்து கொஞ்சம் நம்ம நிதானமா இருந்துக்கிடலாம். அப்ப நாம சீரமைக்கிறது வந்து செயலோட நம்ம நிதானத்தை ஏற்படுத்திக்கலாம். இந்த கோபமே இருக்காம இருக்கணும், கோபம் நம்மளை விட்டு போயிடணும்னு சொல்லி அந்த பார்ட்ல நம்ம டீல் பண்றதுக்கு நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. அதனால நம்ம அந்த செகண்ட் பார்ட்ல மட்டும் நம்முடைய அணுகுமுறை வச்சுக்கிட்டா போதும்.